ரிஷிவந்தியம் தொகுதி மக்களுக்கு பொங்கல் பரிசு வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ ஏற்பாட்டில் தொகுதி பார்வையாளர் பெருநற்கிள்ளி வழங்கினார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி சூளாங்குறிச்சியில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் ஏவவேலு அவர்களின் வழிகாட்டுதலோடு கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் தொகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் தனது சொந்த முயற்சியில் பொங்கல் பரிசுகளை வழங்கும் நிகழ்ச்சி ரிஷிவந்தியம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பெருமாள் தலைமையில் தொழிலதிபர் வேலு மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான ச பெருநற்கிள்ளி அவர்கள் பொங்கல் பரிசளிப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
நான்காம் திராவிட தமிழினத்தின் தலைவராக பெரியார், அண்ணா, கலைஞர் விட்டு சென்ற பணியை தன்னுடைய சிந்தையிலும் இரத்த நாணங்களிலும் ஏற்றுக்கொண்டு திராவிட மாடல் ஆட்சி என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சி பொறுப்பு முத்துவேல் கருணாநிதி என்று ஆட்சி பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சி என்று பிரகடனப்படுத்தி இந்திய கூட்டணியை உருவாக்கி உலகமே வியக்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்களாட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய கட்டளை ஏற்று திராவிடத்தின் பிள்ளையாக ஐந்தாம் தலைமுறையை வழிநடத்துகிற இளம் தலைவராக இருக்கிற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய விருப்பத்திற்கேற்ப இந்த தொகுதியில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் வழிநடத்துகிற பொறுப்பு அமைச்சராக இருக்கிற பெருமதிப்புக்குரிய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி இங்கே மிக சிறப்பாக மகிழ்ச்சியோடு நடைபெறுகிறது. கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கெல்லாம் பரிசு பொருள் வழங்குவதற்கு முன்பு, பொங்கல் தமிழர் திருநாள் அன்பளிப்பு வழங்குவதற்கு முன்பு செவிக்கு சில அன்பளிப்புகளை வழங்கி இந்த உரையை பணியை நான் ரத்தன சுருக்கமாக முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். காரணம், இதை தொடர்ந்து இன்னும் நான்கு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இந்த தொகுதியில் இருக்கிற எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற பேராவலோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஏறத்தாழ இன்றைக்கு புதிதாக உருவாக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு மாவட்ட கழக செயலாளர்கள் இருக்கிறார்கள்.
முப்பத்தைந்து அமைச்சர்கள் இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் இது போன்ற நிகழ்ச்சி நடக்கிறதா என்றால் நடக்கிறது. அப்படி நடக்கிற இடங்களில் விரல் விட்டு எண்ணுகிற பத்து இருபது என்று சொல்லுகிற இடத்தில் இன்றைக்கு நமது தொகுதியில்தான் நமது சட்டமன்ற உறுப்பினர் இளவல் வசந்தம் கார்த்திக் இவ்வளவு சிறப்பாக இந்த பொங்கல் விழாவினை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சிறப்பான நிகழ்ச்சி தொடர்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தேர்தலில் நிற்கிற பொழுது இன்றைக்கு இருக்கிற விவசாய புரட்சி அன்றைக்கு இல்லை. உணவு பஞ்சம் இருந்தது. பிடியரிசி கிடப்பதற்கே பெரும்பாடு. ஆனால் ரூபாய்க்கு மூன்று படி கொடுக்க வேண்டும் எனது லட்சியம், ஆனால் நிச்சயம் ஒரு படி என்று அறுபத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள். ஆனால் அன்றைக்கு ஆட்சிக்கு வந்தார். அண்ணாவால் கொடுக்க முடியவில்லை. இயற்கை நம்மிடம் இருந்து பிரிந்து விட்டது. அதற்கு பிறகு அறுபத்தி ஒன்பதிலே தலைவர் கலைஞர் வந்தார்கள். இப்படி தொடர்ந்து வந்தாலும் கூட மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகுதான், நான்காவது முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகுதான் தொண்ணூத்தி ஆறில் என்று எண்ணுகிறேன், அண்ணன் ஏவாவேலு அன்றைக்கு உணவு அமைச்சராக இருந்த பொழுதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழிலே ரூபாய்க்கு மூன்று படி நிச்சயம் என்று சொன்னதை மூன்றாவது முறையாக நான்காவது முறையாக முதலமைச்சரான பிறகு அண்ணன் ஏவாவேலு அவர்கள் உணவு அமைச்சராக இருந்த பொழுதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி என்று வழங்கி அன்றையிலிருந்து இன்றைக்கு இலவச அரிசியாக மாறியிருக்கிறார் என்றால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரும் நமது பொறுப்பு அமைச்சர் அண்ணன் வேளா எ வ வேலு அவர்களை சாரும். அதே போல இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறையில் பராந்தக சோழன், அதே போல மதுராந்தக சோழன் என்று சொல்லுகிற வரலாற்று சிறப்பு மிக்க கட்டடப் பணிகளை எல்லாம் இன்றைக்கு புதுப்பித்து பொதுப்பணித்துறையிலே ஒரு புரட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சி தான் வங்கக்கடலிலே இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் ஐயன் திருவள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயர சிலையை எழுப்பிய தலைவர் கலைஞர் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவினை கொண்டாடி அங்கே ஒரு கண்ணாடி பாலத்தை அமைத்து தமிழனுடைய சிறப்பை திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் அண்ணன் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிற அண்ணன் வேலு அவர்கள் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் நூலகமாக இருந்தாலும் பாலமாக இருந்தாலும் கன்னியாகுமரி கண்ணாடி பாலமாக இருந்தாலும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், கட்டடக்கலையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் இந்த ஆட்சியினுடைய சிறப்பு.
இப்படி இந்த சிறப்புற ஆட்சிக்கு அமைச்சரவையிலே அண்ணன் வேலு எப்படி பணியாற்றுகிறார்களோ அதை போல இந்த தொகுதி மக்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மாவட்ட கழக செயலாளர் அவர் மாத்திரம்தான் இந்த அளவிற்கு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு என்றால் அதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். காரணம், அவருடைய நிதி சுமையிலெல்லாம் பங்கெடுத்துக் கொள்ளுகிற ஆற்றலாளராக அவர் இல்லாத பொழுதெல்லாம் இந்த தொகுதிக்கு அண்ணனுக்கு நல்ல தம்பியாக தன்னுடைய உழைப்பால் பொருளீட்டி பொருளையும் தந்து அவர் இல்லாத நிகழ்ச்சிகளுக்கு உடன்பிறப்புகள் இல்லங்களுக்கெல்லாம் நல்லது சுப துக்கங்களுக்கு சென்று ஈடு கொடுக்கிற வேலுவை இப்பொழுதுதான் நான் மேடையில் பார்க்கிறேன். எப்படி தலைவர் கலைஞருக்கும் அண்ணன் வே அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அமைச்சரவையில் அண்ணன் வேலு இருக்கிறார்களோ அதை போல இளவல் வசந்தம் கார்த்திக்கு இந்த தொகுதிக்கு அவருடைய இளவல் நமது இளவல் வேலு இருக்கிறார். ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்லுகிறேன் என்றால், அவரை பாராட்டுகிறேன் என்றால், இந்த தொகுதியில் இருக்கிற நீங்கள் எல்லாம் சிறப்புற வேண்டும், பாராட்ட வேண்டும், மகிழ்ச்சியுற வேண்டும், பெருமை கொள்ள வேண்டும் என்பதற்காக இத்தனையும் நான் எடுத்து சொல்லுகிறேன். எனவே இப்படி அண்ணனும் தம்பியுமாக பொறுப்பு அமைச்சராக கழகத்தின் பிள்ளை உதயநிதியாக கழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலினாக இந்த தொகுதிக்கு சிறப்பு கவனம் செலுத்தி ஏராளமான நலத்திட்டங்களை வழங்கியது மாத்திரமல்ல, அரசு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தது மாத்திரமல்ல, தான் ஈட்டிய செல்வத்தை தன் குடும்ப உறுப்பினர்கள் அண்ணன் தம்பி என்று ஈட்டிய செல்வங்களை எல்லாம் உழைப்புகளை எல்லாம் தன்னை வாழ வைக்கிற இந்த தொகுதி மக்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்கிற பெருந்த அதாவது தொண்டர உள்ளத்தோடு இன்றைக்கு எண்பதனாயிரம் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசை வழங்குகிற ஒரே தொகுதி இந்த ரிஷிவந்தியம் தொகுதி மாத்திரம்தான். ஆகவே நாம் நன்றி உணர்ச்சியோடு நியாயமாக எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இது சாதாரணமாக நடந்துவிடவில்லை. இப்படி இந்த மக்களை நேசிக்கக்கூடியவர்களை, நமக்காக உழைக்கக்கூடியவர்களை நீங்கள் திரும்ப பெறுகிற திரும்ப வழங்குகிற நன்றி உணர்ச்சி இருக்கிறது என்றால் எதிர்வருகிற தேர்தல்கள் எவையாக இருந்தாலும் அந்த தேர்தல் எல்லாம் உங்கள் ஆதரவு தர வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நமது மாவட்ட கழக செயலாளர் சொல்வதை போல, நமது திராவிடத்தின் பிள்ளை உதயநிதி சொல்வதை போல, நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் எதிர்பார்ப்பதை போல இருநூறையும் மிஞ்சி நாம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறுவோம். நாளை நடைபெற இருக்கிற ஈரோட்டு தேர்தலிலும் நாம் தான் முன்னோட்டமாக வெற்றி பெற போகிறோம். அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுகிற தொகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்கிற வரலாற்றை இந்த தொகுதியில் இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களும் உருவாக்கி தர வேண்டும். அதற்கு உங்களுடைய கர ஒலியை நான் எதிர்பார்க்கிறேன். எனவே இந்த அளவிற்கு இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிற அதே வேளையில் ஒன்றை சொல்லி நான் உரையை நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு நமக்கான எதிரிகள் அறிவில்லாதவர்களாக, மானம் கெட்டவர்களாக, வெட்கக்கேடு பிறவியில் கூட இன்னும் கூட கருவின் குற்றமாக சில நாளாந்தர அரசியல் வந்திருக்கிறார்கள். அந்த நாளாந்தர அரசியல் ஒரு நான்கு நாட்களாக வலைதளத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அவன் பெயர் என்னவென்று யாராவது சொல்ல முடியுமா? நான்காந்தர அரசியல் பண்ணிட்டு இருக்கான ஒருத்தன் பேரு இல்ல, இங்க யாரும் சொன்னாங்களே, இன்னொரு தடவை சொல்லுங்க. நான்காந்தர அரசியல்வாதி யாரு? நல்லா சொல்லுங்க. தந்தை பெரியாரை பார்த்து நாவு கூசாமல் மிக கேவலமாக, நண்பர்களே புரிந்து கொள்ள வேண்டும், ஆரியர்கள் என்கிற பார்ப்பனர்கள் இந்தியாவில் ஊடுருவிய பிறகு, கைபர் கோணல் கணவாய் வழியாக ஊடுருவிய பிறகு நம்மை சனாதானம் என்கிற வர்ணா தர்மத்தை பிரித்து வாழ் செம்மாந்த வாழ்க்கை வாழ்ந்த திராவிட தமிழ் சமுதாயத்தை சாதியின் பெயரால் கூறு போட்டு இரண்டாயிரம் ஆண்டு காலம் அடக்கி வைத்தார்கள். ஒரு நூறாண்டு காலம் தந்தை பெரியார் உடைத்து அரசியலை தந்து பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை, தமிழ் காமராஜரை தமிழ்நாட்டிற்கு தந்து, தந்தது மாத்திரமல்ல, ஒரு நூறாண்டு கால ஈராண்டு கால இனப்பகையை ஒரு நூறாண்டு காலத்தில் தொண்ணூத்தி ஐந்து வயதில் சிறுநீரை மூத்திரப்பையை சுமர்ந்து அடைத்து கொண்டு சாகிற முதல் நாள் வரையிலும் உழைத்த மகத்தான தலைவன் தந்தை பெரியாரை பார்த்து இன்றைக்கு சீமான் கொச்சைப்படுத்துகிறான் என்றால் அது யாருடைய எதிர்பார்ப்பு, ஆசை? இந்த இனத்தை மொழியை எப்படியாவது சிதைத்திட வேண்டும். திராவிட ஆட்சி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலரப்போகிறது என்று உளவுத்துறை சொல்லுகிறது, இந்திய ஊடகம் சொல்லுகிறது, பத்திரிகைகள் எல்லாம் சொல்லுகிறது. அதற்கு பகை கூட்டத்திற்கு துணை போகிற, எப்படி ஈழ விடுதலைக்கு பிரபாகரனுக்கு கருணாஸ் என்கிற கருணா என்கிறவன் ஒரு கருணாகமாக இருந்தானோ, தனித்தமிழ் ஈழம் கிடைக்காமல் சிங்களவருக்கு துணை போனானோ, அதை போல இன்றைக்கு சீமான் திராவிடத்தையும் தமிழையும் கொச்சைப்படுத்தி நாளாந்தர அரசியல் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வயிற்றை கழுவி பெட்டியை நிரப்பிக் கொள்வதற்கு வெட்கக்கேடான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் சீமான். அது நான் ரிஷிவந்தியத்திலிருந்து, இந்த சூளாம்பேடிலிருந்து நான் சூளுரைக்கிறேன். சீமானை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலிருந்து அந்த துரோகியை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு சூளாம்பேட்டில் நாம் சூளுரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் எனது பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.